சுஜூதில் பெற்றோர்களுக்காக துவா செய்யலாமா? கணவனுக்கும் பிள்ளைகளுக்காகவும் துவா செய்யலாமா? அதுபோல் அத்தஹியாத்தில் கேட்கலாமா?
அதாவது தொழுகையில் இருக்கின்ற சுஜூதிலே பிரார்த்தனை செய்யலாமா? அதுல குறிப்பா கணவனுக்காக அல்லது பிள்ளைகளுக்காக பெற்றோர்களுக்காக பிரார்த்தனை செய்யலாமான்னு கேட்கிறாங்க. இதை பொறுத்த மட்டும் ரசூலுல்லாஹ் பொதுவாக சொன்னாங்க, ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கும் இடம் சுஜூத். ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி இது. ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கும் இடம் சுஜூத். எனவே ஃபஜ்தஹிது ஃபித்துவா, அந்த இடத்தில் நீங்கள் துவாவிலே அதிக முயற்சி செய்யுங்கள் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அப்ப துவா கேட்கறதுல அதிக முயற்சி செய்யுங்கன்னாங்க. அப்ப இது வந்து எதை கேட்கணும்னு ரசூலுல்லாஹ் சொல்லல, நம்முடைய தேவை அத்தனையும் கேட்கலாம், சுஜூதை நாம் கேட்கலாம். ஆனா ஒரு நிபந்தனை என்னன்னு கேட்டா, அந்த துவா கேட்கிற சுஜூதை மட்டும் நீட்டக்கூடாது. தொழுகையில் இருக்கிற சுஜூதுகள்ல நாங்க துவா கேட்கிற ஒரே ஒரு இடத்துல மட்டும் சுஜூத மிச்ச நீளமா நீட்டப்படாது. அந்த தொழுகையில் ரசூலுல்லாஹ்வோட தொழுகை எப்படி இருக்கும்னு கேட்டா, சுஜூது ருக்கு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே அமைப்புல இருக்கும் என்று அந்த சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் தொழுகையை வர்ணிக்கும் போது சொல்லி காண்பிக்கிறாங்க. அதனால ஒரே சுஜூதை நீண்ட நேரம் வச்சுட்டு மத்த சுஜூதை மிக விரைவாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. எல்லா சுஜூதையும் கேட்கலாம். அதே போல ஃபர்லு தொழுகையில கேட்கலாம், இருந்தாலும் ஜமாத்தாக தொழுகும் பொழுது இமாம் என்ன செய்வார், அதற்கான இடம் தரவில்லை என்றால் நாம் அந்த இடத்தில் கேட்கக்கூடாது. சுன்னத்தான தொழுகைகளை நாம் கேட்டுக்கொள்ளலாம் வேண்டிய அளவு. ஆனால் சொன்ன நிபந்தனை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு சுஜூதை மட்டும் மற்றவைகளை விட நீளமாக நீட்டக்கூடாது, எல்லா சுஜூதுகளும் சரிசமனாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய தொழுகையினுடைய அமைப்பை நாங்கள் பார்க்கின்ற போது தெரிகிறது. ஆனால் துவா செய்யலாம். அதே போன்று அத்தஹியாத்திலும் நாம் என்ன செய்யலாம், துவா செய்யலாம். அதிலும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட தேவைகளை கேளுங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். அத்தஹியாத்திலே துவாவுல அதுல தஜ்ஜாலை விட்டு பாதுகாப்பு தேட சொன்னாங்க. அதே போல கபருடைய வேதனையை விட்டு நரகத்தின் வேதனையை விட்டு நீங்க பாதுகாப்பு தேடுங்க என்று சொல்லிட்டு அதுலயும் உங்களுடைய தேவைகளையும் நீங்கள் கேளுங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அதுலயும் கேட்கலாம். இப்ப சந்தேகம் வரும், அப்ப தொழுகையில தமிழால கேட்கலுமா அப்படி சந்தேகம் வரும். அப்ப தேவையை கேட்கறதுன்னா அரபு தெரியும்னு ஒரு செய்தி வழங்கணும். தொழுகை என்பது என்னவென்று கேட்டா, அது அஃவாலுன் வ அக்வாலுன் மஹ்சூசத்துன் பித்தக்பீ, அதாவது முஃப்தத்திகத்துன் பித்தக்பீரி வ முஃப்தத்திமத்துன் பித்தஸ்லீமி. இதுதான் தொழுகன்றது. தொழுகைக்கு வரைவிலக்குன்னு அதுதான். தொழுகன்ற என்னன்னு கேட்டா, சில செயல்களும் சில வார்த்தைகளும் தக்பீரை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டு சலாத்தை கொண்டு முடிக்கப்படும். இவ்வளவுதான் தொழுகை. அப்ப தொழுகைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் இஸ்லாம் இந்த இடத்துல சூரத்து பாத்தியா ஓதணும், இந்த இடத்துல இன்ன சூரா ஓதணும், இந்த இடத்துல இன்ன அவுராது ஓதணும்னு சொல்லி தந்திருக்கு. அப்ப ருக்கூல போயிட்டு சூரத்து பாத்தியா ஓதினா தொழுகை பாத்தில் ஆகிடும். சுஜூதுல இருந்துட்டு அத்தகையா ஓதினா தொழுகை பாத்தில் ஆகிடும். அப்ப அந்தந்த இடத்தில் சொல்லப்பட்டதான் நாங்க ஓதணும். அப்ப தொழுகையில் எந்த ஒரு வார்த்தைகளும் பேசக்கூடாது. அரபாலையும் பேசக்கூடாது, தமிழாலையும் பேசக்கூடாது. வேற மொழியால பேசினாலும் தெரிஞ்சு கொண்டே பேசினா தொழுகை பாத்தில் ஆகும். தெரியாம பேசிப்பட்டிருக்குன்னு சொன்னா தொழுகை பாத்தில் ஆகாது. தெரிஞ்சு கொண்டே ஒருவர் பேசினா தொழுகை பாத்தில் ஆகும். அப்ப அனுமதிக்கப்பட்ட இடம் ரெண்டு தான். ஒரு மனிதன் தன்னை தேவையை கேட்கறதுக்கு அனுமதிக்கப்பட்ட இடம் ரெண்டு. ஒன்று ஒரு சுஜூது, இன்னொன்று அத்தஹியாத். இந்த ரெண்டு இடத்துலையும் உங்களோட தேவைகளை கேளுங்கன்ற சொல்ல சொல்லியிருக்காங்க. அப்ப நாங்க அதுல வந்து என்ன செய்யலாம்? தமிழால கேட்கலாம், எந்த தடையும் கிடையாது, தமிழால கேட்கலாம். அரபால தான் கேட்கணும்னா அரபு மட்டும் தொழுகையில பேசலாமான்னு வரும். அரபால தான் கேட்கணும், தமிழால கேட்கலாது. அப்படித்தான் பெரும்பாலும் மக்கள் விளங்கி வைத்திருக்கிறாங்க, தமிழால கேட்கப்படாது. அப்ப அரபால கேட்கலாமா? அரபு ஒரு சமூகத்துல பாசம் தான். அப்ப தொழுகையில அரபால எல்லாம் பேசலுமா? பேசலாது, தொழுகை பாத்திலாகும். அரபால பேசினாலும் பாத்திலாகும், தமிழால பேசினாலும் பாத்திலாகும், உருதால பேசினாலும் பாத்திலாகும். எங்க அது பேசுறதுக்கு அனுமதிச்சிருக்காங்கன்னு கேட்டா சுஜூதுல மட்டும் துவா செய்யறதுக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க. அத்தஹியாத்துல சலாம் கொடுப்பதுக்கு முன்னால துவா செய்யறதுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு இடத்துலையும் கேட்பது சிறந்தது. ஆனால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவாக்கள் நமக்கு மனப்பாடம் இருந்தால் அந்த துவாக்களை ஓதுவது சிறந்தது. அதுல குறிப்பா அவங்க கேட்டாங்க, பெற்றோருக்காக கேட்கலாமா, கணவனுக்காக கேட்கலாமா? எல்லாருக்கும் கேட்கலாம், எந்த தடையும் கிடையாது. துவாவுல நிபந்தனை இன்ஷா அல்லாஹ் நாளை துவா சம்பந்தமாகத்தான் உங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட இருக்கிறது. துவா என்ன என்ன எப்படி செய்யணும் தெளிவுபடுத்துவோம். அதுல சில விஷயங்கள் சொல்லுவோம். துவாவுக்கு சில நிபந்தனை இருக்குது, கேட்க கூடாதவைகள் இருக்கிறது, கேட்பதற்கு தடை செய்யப்பட்ட சில விடயம் இருக்கிறது, அவற்றை நாங்கள் கேட்கக்கூடாது. அது அல்லாத எந்த ஒரு துவாவையும் நாம் என்ன செய்யலாம், ருக்கு சுஜூதா கேட்டுக்கொள்ளலாம். அப்ப சஜதாவுல கேட்கிற சஜதாவுல கேட்கிறன்னு அதுக்கென்று ஒரு சஜதா செஞ்சு கேட்கிறன்னு விளங்கிக்கப்படாது. தொழுகையில் இருக்கிற சுஜூதுல நாம் அந்த துவாக்களை கேட்டுக்கொள்ளலாம்.
நோன்பில் அதிகம் அதிகம் துவா செய்தால் கபூலாகும் என்று சொல்கிறார்கள். அதுபோல் ஐவேளை தொழுகைக்கு பின் துவா செய்யலாமா?
அதாவது நோம்புல அதிகம் அதிகம் துவா செஞ்சா ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்றாங்க. அது செய்தி உண்மை. நோம்பாளிகளுடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான். ஏன்னா நோன்பு ஒரு முக்கியமான பெரிய இபாதத். அந்த நோம்பாளிகளுக்கெல்லாம் அதிக வெகுமானங்களை கொடுப்பதாக வாக்களிக்கிறான். ஒரு நோம்பாளி பிரார்த்தனை செய்யறதெல்லாம் அங்கீகரிப்பான், நிச்சயமா அங்கீகரிப்பான், சந்தேகம் கிடையாது. அதை போல என்ன செய்யலாமா, தொழுகைக்கு பின்னால கேட்கலாமான்னு கேட்கிறாங்க. இவருக்கு ஒரு ஹதீஸ் ஒன்றுக்கு திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ். என்ன ஹதீஸ்ன்னு கேட்டா, ஐயுத்வா அஸ்மா, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, எந்த துவாவை அல்லாஹ் அதிகம் செவி சாய்க்கிறான், எந்த துவாவுக்கு அல்லாஹ் அதிகம் பதில் தருகிறான் என்று கேட்கப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜவுஃபுல் லைலில் ஆஹிரி, இரவின் கடைசி பகுதியில கேட்கப்படுகின்ற தொழுகையும், அடுத்தது துபரக்குள்ளி சலாத்தின் மக்தூபாத், பரலாக்கப்பட்ட தொழுகைகளுக்கு பின்னால் கேட்கப்படும் பிரார்த்தனை என்று ஒரு ஹதீஸ் வந்துச்சு. இந்த நபிமொழியில அறிவிப்பு அறிவிப்பாளர் கோளாறு இருப்பதாக இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி சொல்றாங்க. ஃபீஹி நதர் என்று சொல்றாரு. இந்த அறிவிப்பில ஒரு ஆட்சேபனை இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆனா மற்றவர்கள் சஹீஹ் என்கிறார்கள். அந்த ஹதீஸ் சஹீஹ் என்று வைத்துக் கொள்வோம். வைத்துக் கொண்டால் அந்த ஹதீஸினுடைய அர்த்தம் என்ன? தொழுகைக்கு பின்னால் என்றால் எப்படி என்று பார்க்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல கேட்கப்படுது எந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறாங்க எப்படி? துபர குல்லி சலாத்தின் மக்தூபாத், பரலாக்கப்பட்ட ஒவ்வொரு தொழுகைக்கும் பின்னால் என்று சொல்லி கொடுத்த ரசூலுல்லாஹ் தன் வாழ்க்கையில ஒரு தரமாவது ஓதினாங்களான்னு பாருங்க. இல்ல, சொல்லி கொடுத்த ரசூலுல்லாஹ் ஓதல, ஓதினதாக இல்ல. அதை கேட்டு
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை.